இன்றைக்கி நம்ம சேனலில் சுவையான சத்தான அதலைக்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல அதலக்கானா என்ன, அப்புறம் அதலக்காவோட பயன்கள் பற்றி பார்க்கலாம். அதலக்காய்ங்கிறது பாகற்காய் வகையை சேர்ந்த ஒரு கொடி தாவரம். இது மாரடைப்பு, சர்க்கரை வியாதி, புற்றுநோய், சிறுநீரக நோய்கள் ஆகியவற்றை தீர்க்கும் வல்லமை கொண்டது. மேலும் எடையை குறைக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதலைக்காய் பொரியலை வாரத்தில் ரெண்டு நாள் எடுத்துக்கோங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.
இன்னைக்கு நம்ம அதலக்காய் பொரியல் எப்படி பண்ணுறோம்னு பார்க்க போகிறோம். வாங்க நம்ம போய் பார்க்கலாம். வெட்டிக்கோங்க, இந்த சைடையும் வெட்டிக்கோங்க. நடுவில் ஒரு ஓட்டை கொடுத்துங்க. பாருங்க, அவ்வளோதான். நறுக்கி நடுவில் கிழிச்சு வச்ச அதலக்காயை பாருங்க.
இப்போ முதல்ல ஒரு ஸ்பூன், நல்ல பெரிய ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்து நம்ம அவிச்சு வச்சுக்க போகிறோம்.
இது
எப்படி வேக வைக்கணும்னா, ஒரு பாத்திரத்தில் தண்ணி சேர்த்து துவரம்பருப்பு சேர்த்து பாதியாக வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். ஃபுல்லாக மசிய வேக வச்சு எடுக்க வேண்டாம், பாதி வெந்தால் போதும் துவரம்பருப்பு. இப்போ பாருங்கள், நான் பாதி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன் துவரம்பருப்பை. இந்த துவரம்பருப்பை நீங்கள் அவிச்சு எடுக்கும்போது மீதி கொஞ்சம் தண்ணி இருந்ததுன்னா அதை ரசத்துக்கோ சாம்பாருக்கோ சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம தேங்காய் கொஞ்சம் துருகி வச்சுக்கலாம். தேங்காய் வந்து நீங்கள் மிக்சியில் கூட கொஞ்சம் சின்ன சின்னதாக நறுக்கி போட்டு நீங்கள் திருகி வச்சுக்கலாம். கொஞ்சமாக தேங்காய் போதும். இதையும் தனியாக ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கோங்க. துவரம்பருப்பையும் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அதலக்காவை வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம நறுக்கி க்ளீன் பண்ணி வச்ச அதலக்காயை இது கூட சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் உப்பு, அதுக்கப்புறம் சாம்பார் பொடி சேர்த்துக்கோங்க. தேவைன்னா நீங்கள் மிளகா வத்தல் பொடி கூட சேர்த்துக்கலாம், சுவையாக இருக்கும். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்ச அதலக்காய் சேர்த்து இதில் வேக வச்சுக்க போகிறோம். இது பாதி வெந்தால் போதும், ஃபுல்லாக வேகணுங்கிற அவசியம் இல்லை. இங்கே பாருங்கள், பாதி வெந்துருச்சு. இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டின தண்ணியை தூர கொட்டிடலாம், தேவையில்லை. இப்போ ஒரு பெரிய இருப்பு சட்டி எடுத்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துக்கோங்க, கூட கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க, சுவையாக இருக்கும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க, ஒரு அரை ஸ்பூன் மிளகா வத்தல் பொடி சேர்த்துக்கோங்க. கார சுவை நல்லாயிருக்கும். இப்போது நம்ம பாதி அவிச்சு வச்ச அதலக்காய் இதில் சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். சிம்மில் வச்சுட்டு நல்லா இந்த எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம பாதியாக வேக வச்ச துவரம்பருப்பை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் ஆனதும் நம்ம தேங்காய் துருகி வச்சுருக்கோம்ல, அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா சிம்மில் வச்சு நல்லா இதை ஃபுல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க.
உப்பு பார்த்துக்கோங்க, தேவையானா நீங்கள் உப்பு கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம் இந்த ஸ்டேஜில். இப்போ பாருங்கள், சுவையான சத்தான அதலைக்காய் பொரியல் ரெடி. இது குழந்தைங்க முதல் பெரியவங்க வரைக்கும் இதை கொடுக்கலாம். இது ரொம்ப உடம்புக்கும் நல்லது, சுவையானதும் கூட. இதே மாதிரி நிறைய ரெசிபீஸ்க்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் அடிங்க.